மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி வடசென்னை வளர்ச்சி திட்டத்திலே எடுத்துக்கொண்ட பணிகளை வேகப்படுத்தவும் துரிதப்படுத்தவும் தொடர் ஆய்வு என்ற வகையிலே துறையினுடைய செயலாளர் காகர்லா உஷா அவர்களும் வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துடைய மேலாண்மை இயக்குனர் பிரபாகரன் அவர்களும் துறையிட உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் ஏனைய அதிகாரிகளோடும் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகளை விரைவுபடுத்திடவும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை குறித்து கள ஆய்வு மேற்கொள்வதும் என்று தொடர் முயற்சியாக இன்றைக்கு வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காந்தி நகர் பகுதியிலே பழைய குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிய குடியிருப்புகள் கட்டுகின்ற ஐநூறு குடியிருப்புகள் பணியை இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம். அதேபோல் பிஆர் கார்டன் பகுதி துறைமுகம் தொகுதி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட அந்த பகுதியில் கட்டப்பட இருக்கின்ற ஐநூற்றி நாலு குடியிருப்புகள் பணிகளை விரைவுபடுத்தவும், அதேபோல் ஆர்பார் என்று சொல்லப்படுகின்ற கிளைபேட்ரு பகுதியில் கட்டப்பட இருக்கின்ற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பணிகள் குறித்தும் இன்றைக்கு கள ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் ஏழு இடங்களில் புதிதாகவும் ஏற்கனவே பயன்பாட்டிலிருந்து போதிய வசதிகள் இல்லாமல் இருக்கின்ற திருமண மண்டபங்களை புதுப்பிக்கின்ற பணிகளை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் சமுதாய நலக்கூடங்கள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த சமுதாய நலக்கூடங்களை திருமண மண்டபங்களாக கட்டுகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஏழு இடங்களில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மாத்திரம் இந்த பணிகளை கட்ட திட்டமிட்டிருக்கின்றோம். தற்போது நின்று கொண்டிருக்கின்ற சூளைமேடு பகுதியில் ஒன்று, ராயபுரம் மண்டல அலுவலகம் எதிரிலே அமைந்திருக்கின்ற ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் ஒன்று, அதேபோல் தண்ணீர் தொட்டி என்று அழைக்கப்படுகின்ற வாட்டர் பேஷன் ரோடு பகுதியில் ஒன்று, பெரம்பூரிலே வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான அந்த திருமண மண்டபத்தில் புதிய திருமணம் கட்டுகின்ற பணி என்று ஒன்று, சந்திரயோகி சமாதி தெருவில் ஏற்கனவே இருக்கின்ற சமுதாய நலக்கூடத்தை இடித்துவிட்டு புதிதாக கட்டுகின்ற பணி ஒன்று, கொன்னூர் நெடுஞ்சாலையிலே ஏற்கனவே இருக்கின்ற திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு புதிதாக கட்டுகின்ற பணி என்று ஏழு திட்டப்பணிகளை அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு மதிப்பீட்டில் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு ராயபுரம் பகுதியிலே திருமண மண்டப பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
மீதம் இருக்கின்ற பணிகள் ஜனவரி மாதத்திற்குள் தொடங்கப்பட்டு அடுத்த ஆண்டு டிசம்பர் இறுதிக்குள் இந்த பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது என்று திட்டமிட்டு வடசென்னை வளர்ச்சி திட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட இந்த பணிகளை தொடர் ஆய்வினை ஆய்வின் காரணமாக இந்த பணிகளை மேலும் விரைவுபடுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வடக்கு என்ற சொல்லின் மீது கொண்ட ஒவ்வாமையினால தான் வட மாவட்டங்கள்ல திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அஹ் விழுப்புரத்துல வீடியோ கால் மூலமா முதலமைச்சர் ஆய்வு செய்றாருன்னு பாஜக மகளிர் அணி செயலாளர் வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
அரசியல் களத்திலே ஒவ்வொருவருடைய பார்வையும் ஒவ்வொருபடி இருக்கும். அதற்காக எடுத்ததற்கெல்லாம் அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையிலே இல்லை. மக்கள் நன்றாக முதலமைச்சர் அவருடைய பணியை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். மழை பெருமழை வெள்ளம் வந்த வந்ததிலிருந்து ஓயாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அதேபோல் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை சார்ந்த அனுபவம் வாய்ந்த திறமை மிக்க அதிகாரிகள் அனைவரும் களத்திலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். புயல் எச்சரிக்கை வந்ததிலிருந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று பெருமழை வெள்ளத்தின் போது எவ்வளவு பணியாற்ற முடியுமோ அந்த பணியை முன்கூட்டியே மேற்கொண்ட அரசு இந்த அரசு. புயல் மழை வெள்ளம் வந்த பிறகும் வீட்டிலே முடங்கிவிடாமல் வீதிக்கு வந்து மக்கள் குறைகளை கேட்டு முழுமையான நிவாரணம் தேடிக்கொண்டிருக்கின்ற அரசு இந்த அரசு. எதிர்கட்சிகள் என்பது எதிரி கட்சிகளாக இருக்கக்கூடாது. குறைகளை கூறுங்கள், சுட்டிக்காட்டுங்கள், நிவர்த்தி செய்வதற்கு எங்கள் முதல்வர் தயாராக இருக்கின்றார். விமர்சனம் கட்டி விமர்சனங்களை கண்டு ஓடி ஒளிபவர் அல்ல. ஆகவே அவர் சுட்டிக்காட்டியபடி இன்னும் அதிகமாக கூடுதல் கவனத்தை செலுத்த இந்த அரசு தயாராக இருக்கிறது.